ஒரு நல்லவனை எதிர்க்கிறதுக்காகவே நீங்கள் கூடும்போது ஒரு கெட்டவங்களை எதிர்க்கிறதுக்காக நாங்கள் கூடக்கூடாதா? மமதா இதெல்லாம் மதிக்கவே இல்லை. இந்த ராகுல் காந்தியெல்லாம் பிரதமர்னு பேசுனீங்கன்னா உங்க கூட கூட்டணியே வேண்டான்னு விட்டாங்க. அதனால தான் வாய் மூடிட்டு இருக்காரு இந்த தக் லைஃப் பிரச்சனை இல்லை. ஸோ இப்போ ராஜ்யசபாவுக்கு திரும்பி கொடுப்பாங்களா கொடுக்கலையாங்கிற ஒரு டவுட்டே வர்ற அளவுக்கு கொண்டு விட்டாங்க. எல்லாரும் சேர்ந்து தான் எதிர்க்க வேண்டும். திமுக எக்காரணத்துக்காகவும் இருக்கக்கூடாது. இருந்தால் என்ன நடக்கும்னு சொல்றேன். ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி ரெண்டு பேர்கிட்ட போச்சுன்னா இந்த உலகத்துல எதை வேண்டுமானாலும் அவங்க விலைக்கு வாங்க முடியும். சார்களை உருவாக்குவது எப்படின்னு ஒரு யூனிவர்சிட்டியை தொடங்குற அளவுக்கு போய் பெண்களை எப்படி கவரலாம்னு ஒரு யூனிவர்சிட்டியாவே வர்ற அளவுக்கு கேவலமா போய் தமிழ்நாட்டில் உள்ளாட்சி தேர்தல் ஏன் நடத்தலைன்னு கேளுங்க. ஸ்கூலுக்கு போகாத காடுவேல் சொல்லி கொடுத்ததும் மெக்காலே சொல்லி கொடுத்த லட்சணத்துல தானே இங்கிலீஷ் படிச்சாங்க. அதனால ப்ரோரேட்டானா என்னன்னு உங்களுக்கு தெரியல. எவ்வளவு கொடுப்பீங்க அப்படின்னு நிர்மலா சீதாராமன் அம்மாவை ஸ்டாலின் ஐயா நாளைக்கு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மடைமாற்ற வேலையெல்லாம் உங்களை நம்பி இருக்கிற காட்சி ஊடகங்கள்கிட்ட போய் சொல்லுங்க. ராகுல் காந்தி சோரஸ் சொன்னதே கேட்டுட்டு இருந்தார். பார்த்துட்டு இருக்கிற மக்களுக்காக சொல்றேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ட்ரம்ப் வந்து இதை பத்தி பேசுறதுக்கு அவருக்கு அருகதையே கிடையாது. உங்களுடைய இந்த டாலரை வச்சுட்டு பெட்ரோல் வாங்கணுங்கிற அவசியம்லாம் எனக்கு கிடையாதுன்னு சொன்னது மோடி.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் Ravi TDS அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
திமுகவை வீழ்த்த அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைய வேண்டும் அப்படின்னு சொல்லி நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து பேசியிருக்கிறார். இதை நீங்க எப்படி பாருங்க?
ஏன் திமுக அதை தானே சொல்லிச்சு. இந்தி கூட்டணியோடைய நிலைமை என்னவாக இருந்தது? மோடியை எதிர்ப்பதற்காக பண்ணணும்னு சொல்லிச்சு. ஒரு நல்லவனை எதிர்க்கிறதுக்காகவே நீங்கள் கூடும்போது ஒரு கெட்டவங்களை எதிர்க்கிறதுக்காக நாங்கள் கூடக்கூடாதா? ரொம்ப சிம்பிள் லாஜிக். அடிப்படையாக சொல்லணும்னா இப்போ ஏற்கனவே நம்ம கெஜ்ரிவால் ஜம்ப் பண்ணி ஓடி போயிட்டார். மமதா இதெல்லாம் மதிக்கவே இல்லை. இந்த ராகுல் காந்தியெல்லாம் பிரதமர்னு பேசுனீங்கன்னா உங்க கூட கூட்டணியே வேண்டான்னு விட்டாங்க. இதை நல்லா தெரிஞ்சுக்கிட்டு தான் கமல் இப்போ தெண்டி கூட்டணின்னு ஒன்று கொண்டு வந்திருக்காரு, தென்னகத்துக்குள்ளே இருக்கிற கூட்டணி. அதனால தான் வாய் மூடிட்டு இருக்காரு இந்த தக் லைஃப் பிரச்சனை இல்லை. ஏன்னா அவர் தென்னகத்தில் மலையாளத்து கேரளத்தையும் ஆந்திராவையும் தெலுங்கானாவையும் கர்நாடகாவையும் கூட்டி தன்னை ஒரு மிகப்பெரிய சமூக நீதி காவலர்னு காட்டிக்கணும்னு பாவம் நினைக்கிறாரு. அது ஒன்றும் தப்பு கிடையாது. நான் ஆசைப்படட்டும், ஆசைப்படுறது தப்பு கிடையாது. இவர் போய் இப்போ சந்தில் பிரச்சனை பண்ணி விட்டார். ஸோ இப்போ ராஜ்யசபாவுக்கு திரும்பி கொடுப்பாங்களா கொடுக்கலையாங்கிற ஒரு டவுட்டே வர்ற அளவுக்கு கொண்டு விட்டாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் சேர்ந்து தான் எதிர்க்க வேண்டும். திமுக எக்காரணத்துக்காகவும் இருக்கக்கூடாது. இருந்தால் என்ன நடக்கும்னு சொல்கிறேன். அடுத்த ஐந்து வருடம் முப்பதாயிரம் கோடி ரெண்டே பேர்கிட்ட இன்ட்டு அஞ்சு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி ரெண்டே பேர்கிட்ட போகும். நான் சொல்லலை, தியாகராஜன் ஐயா சொன்னார். ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி ரெண்டு பேர்கிட்ட போச்சுன்னா இந்த உலகத்தில் எதை வேண்டுமானாலும் அவங்க விலைக்கு வாங்க முடியும். எதை வேண்டுமானாலும் விலைக்கு வாங்க முடியும். வாங்குறது எதுங்கிறது தான் தெரியாது. அதனால் தயவு செய்து அது வந்து நூறு சாருக்கு பதிலாக சார்களை உருவாக்குவது எப்படின்னு ஒரு யூனிவர்சிட்டியை தொடங்குற அளவுக்கு போய் ஆன்லைன் கிளாஸ் எல்லாம் நடத்தி எப்படி நீங்கள் ஒரு சார் ஆகலாம், பெண்களை எப்படி கவரலாம், எப்படி ஏஜென்ட்டுகளை நியமிக்கலாம்னு ஒரு யூனிவர்சிட்டியாகவே வர்ற அளவுக்கு கேவலமாக போயிடும். தயவு செய்து விஜயாக இருந்தாலும் நாத்தாக்காவாக இருந்தாலும் மற்றவங்களாக இருந்தாலும் ஒரு விஷயத்தில் ஜாகிரதையாக இருங்க. நீங்கள் இந்த தேர்தலில் திமுக விட்டீங்கன்னா அதற்கு பிறகு இந்த நாட்டை உங்களால் காப்பாற்ற முடியாது.
திமுக நிர்வாகிகள் இந்த அளவுக்கு ஒரு பக்கம் செல்வ செழிப்போட இருக்காங்க. ஆனா தமிழகமோ தமிழக கடனோ பார்த்தீங்கன்னா ஒன்பது லட்சம் கோடியை நோக்கி பத்து லட்சம் கோடியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது.
ரொம்ப
ஆனா ஆசிரியர்களுக்கு வந்து கொடுக்கறதற்கு மாத ச சம்பளம் கொடுக்கறதுக்கு காசு கொடுக்கறதுக்கு முடியல. ஆனா வீண் விளம்பரத்துக்கு மட்டும் எப்படி காசு வருது, அப்ப பணம் எல்லாம் எங்க போகுது அப்படின்னு சொல்லி அண்ணாமலை கேள்வி கேட்கிறார்.
இல்லைங்க. பண் பணம் வந்து சம்பளம் கொடுப்பதற்கும் வட்டி கட்டுவதற்கும் கடனுக்கு கடன் வாங்கிய வட்டிக்கு வட்டி கட்டுவதற்குமே சரியாக போகுது. அதுதான் பிரச்சனை. நீங்கள் கொஞ்சம் டீப்பராக அதை யோசிக்கணும். இப்போது மேற்கு தமிழ்நாடு வடக்கு தமிழ்நாடுனுடைய பர் கேபிட்டா இன்கம் என்னன்னு பாருங்கள். கிழக்கு தெற்கு மாவட்டங்களினுடைய பர் கேபிட்டா என்ன இன்கம் என்னன்னு பாருங்கள். ஒரு தனிநபர் வருமானம் தெற்கு கிழக்கில் எப்படி இருக்குது, மேற்கு வடக்கில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒன்றுக்கு ரெண்டரைன்னு இருக்குது. இது ஒரு மிகப்பெரிய அபாயகமான ஒரு விஷயம். ஏன் இது ரொம்ப அபாயமான ஒரு விஷயம்னு சொன்னால், அது எல்லாமே கடலோர மாவட்டங்கள். கடலோர மாவட்டங்களில் நீங்கள் ஏழ்மையை கொண்டு வந்தீங்கன்னா மதம் மாற்றுபவர்களுக்கு அது சுலபமாயிடும். மதம் மாற்றுபவர்கள்கிட்ட கடலோர மாவட்டங்களை கொடுத்தீங்கன்னு சொன்னால் நாம் தப்பிச்சு ஓடுவதற்கே வழி இருக்குது. ஜாலியன் வாலாபாக்கில் போய் மாட்டினா மாதிரி நம்ம மாட்டிப்போம். இன்றைக்கி இல்லை, அடுத்த அறுபது வருடத்தில் அல்லது அடுத்த எழுபது வருடத்தில் பிஜேபி இல்லைன்னா திமுகவுக்கு இன்னொரு முறை நீங்கள் ஓட்டு போட்டிங்கன்னா இதெல்லாம் நடக்கும். ஸோ இவங்களுக்கு எந்த ஒரு டேக்ஸ் பிளானும் கிடையாது. அதனால தான் நாலு லட்சம் கோடிக்கு பட்ஜெட் போடுறவங்க ரெண்டாயிரம் கோடியை பற்றி பேசுகிறாங்க. இப்போ இந்த ரெண்டாயிரம் கோடி வந்துருச்சு, இப்போ என்ன பேசுவ? வராமல் இருக்கிறது ரெண்டாயிரம் கோடின்னு தான் நீங்கள் சொன்னீங்க, வேறு எதுவும் சொல்லலையே. நாலு லட்சம் கோடிக்கு பட்ஜெட் போடுறீங்க, நாற்பதாயிரம் கோடிக்கு கல்விக்கு ஒதுக்கீடு பண்ணுறீங்க, ரெண்டாயிரம் கோடியை பற்றி பேசுகிறீங்க. ஏன்னா வர்ற பணம்லாம் வருது, ஆனால் வராது, அது மட்டும் போயிட்டே இருக்குது. ஏன்னா உங்ககிட்ட எந்த திட்டமும் இல்லை. இந்த சமயத்தில் நீங்கள் முதலீட்டாளர்களை கூப்பிட்டு அல்லது மத்திய அரசிடம் கேட்டு நீங்கள் ஒரு பாண்டை வெளியிட்டு இந்த மாதிரி வேறு வழி இல்லை, நான் டான்ஜெட்கோ முதல்ல காப்பாற்றி ஆகணும், அதுக்கு நான் கொடுக்குற வட்டி தான் ரொம்ப அதிகம்னு ஒரு அஞ்சு பேரை நியமித்து கடன் வாங்குறதுக்காக நியமிச்சிங்க. கடன் வாங்கி கொடுத்தா அவனுக்கு கமிஷன் கிடைக்கும், அதனால் அவனும் வந்து உங்ககிட்ட வேலை செஞ்சான். அவங்களெல்லாம் பொருளாதார நிபுணர்கள்னு தான் நானும் எடுத்துக்கிறேன். உட்காந்து யோசிச்சா அடுத்த ஒம்பது மாதத்தில் ஏதாவது ஒன்று பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆண்டவானா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் நல்ல ஆட்சியை கொண்டு வந்துடுவான்.
தொகுதி மறுவரையை மட்டும் ஏன் வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து ரொம்ப எதிர்க்கிறார்? ஆஹ் சதி திட்டம் இதெல்லாம் அப்படின்றாரு, ஆஹ் இது வந்து துரோகம் அப்படின்னு கூட அவர் குறிப்பிடுகிறார். ஏன் இந்த அளவுக்கு கடுமையா விமர்சனம் பண்றாரு?
தமிழ்நாட்டில் உள்ளாட்சி தேர்தல் ஏன் நடத்தலைன்னு கேளுங்க. அமைச்சர் என்ன சொல்லுவார், முந்நூற்றம்பது பஞ்சாயத்தை நாங்கள் வந்து இன்னும் உனக்கு எனக்குன்னு பிரித்து கொடுக்கலிங்க, அது கொடுத்ததுக்கு அப்புறம் தான் பஞ்சாயத்து தேர்தல் நடத்த முடியும்னு சொல்லுவார். கையில் இருக்கிற பஞ்சாயத்து முந்நூற்றம்பது தான் தமிழ்நாட்டில். அதை நீங்கள் பிரித்து கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் உள்ளாட்சி தேர்தல் நடத்த முடியும். நடத்துறதுக்கு உங்களுக்கு மனசு இல்லை. ஏன்? தோற்று போயிட்டா பெரிய பிரச்சனையாகிடும். போன வாட்டி இவ்வளோ வந்தது, இவ்வளோ வந்ததுனாலே உங்களுக்கு பிரச்சனையாகிடும். அதுதான் உங்களோட. ரெண்டாவது, இப்போ த இதுக்கு செலவு பண்ணுறதுக்கு பதிலாக டைரெக்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருபத்தி மூவாயிரத்தி நானூறு கோடி தொகுதிக்கு நூறு கோடின்னு செலவு பண்ணி தப்பிச்சிடலான்னு நீங்கள் பிளான் பண்ணுறீங்க. அப்போ இந்தியா பூரா மக்கள் தொகை கணக்கு எடுத்துட்டு பெண்கள் எத்தனை ஆண்கள் எத்தனைன்னு பார்த்துட்டு அதில் ஒரு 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 லட்சம் சாதிகள் காட்டப்படுவதற்கான சாத்தியம் இருக்குங்கிறாங்க. அதில் சிலதெல்லாம் கோத்து விடணும், நீங்கள் கூப்பிட்டாலும் இப்படி மாற்றி கோர்த்து விடணும். அதெல்லாம் பண்ணிவிட்டு உங்ககிட்ட வந்து மறுசீரமைப்பை பற்றி பேசணும். நம்பர் ஒன், எப்போ பண்ணலாம்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பண்ணலாம். ஒரிஜினலாக முப்பத்தொன்னில் கூட பண்ணலாம், இருபத்தொன்னுக்கு பதிலாக. பட் இப்போ அறிவிச்சிட்டாங்க, இருபத்தி ஆறில் நான் மலையோர மாநிலங்களெல்லாம் முடிச்சிடுறேன், இருபத்தி ஏழில் பண்ணிடுறேன்னு அறிவிச்சிட்டாங்க. இவருக்கு என்னென்னா தேர்தலுக்கு முன்னாடி தெரிஞ்சிருச்சுன்னா அதை ஒரு பெரிய விவாதமாக்கலான்னு நினச்சார். எப்படி தேர்தலுக்கு முன்னாடி வரும்? இவங்க தான் முடிவு எடுத்தாங்க. வாஜ்பாய் ஐயா காலத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் டீலிமிட்டேஷன் பற்றி முடிவு எடுக்கணும்னு சொன்னாங்க. இவர் தான் சொன்னார், அடுத்த முப்பது வருஷத்துக்கு நீங்கள் வந்து டீலிமிட்டேஷனை வந்து தள்ளி வைங்க அப்படின்னு இவர் தான் சொன்னார். இப்போ வந்து மேற்குள்ளே முடியணும்னா அப்போ நான் சென்சஸ் எப்போ ஆரம்பிக்கணும்? நாளையிலேருந்து ஆரம்பிக்கணும். அப்போ தான் சென்சஸ் ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் நடக்கும். அதற்கப்புறம் அந்த டேட்டாவை கோர்த்து மா மார்ச் மாதத்துக்குள்ளே நான் சொல்லி தமிழ்நாட்டுக்கு வந்து நாற்பது சீட்டு தான், ஆனால் உத்தரப்பிரதேஷ்க்கு நானூறு சீட்டு அப்படின்னு நான் சொல்லிட்டேன்னா ஈஸியாக தேர்தலில் வெற்றி பெற்றுடலான்னு இவர் நினைக்கிறாரு. அந்த முட்டாள்தனத்துக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா amit sha என்ன சொன்னாருன்னா ப்ரோ ரேட்டா அப்படின்னாரு. இவங்க இங்கிலீஷ் படித்த லட்சணம், இவங்க ஸ்கூலுக்கு போகாத காடுவேல் சொல்லி கொடுத்ததும் மெக்காலே சொல்லி கொடுத்த லட்சணத்தில் தானே இவங்க இங்கிலீஷ் படித்தாங்க. அதனால் ப்ரோ ரேட்டானா என்னன்னு இவங்களுக்கு தெரியல. பாப்புலேஷன் ரேட்டான்னு முடிவு பண்ணுறான். முட்டாள், அறிவுகட்ட முட்டாள்கள். நான் சொல்கிறது திமுகக்குள்ளே இருக்கக்கூடிய அறிவாளிகளை சொல்கிறேன். ப்ரோ ரேட்டாங்கிறது ப்ரொபோஷனலி ரேட்டடு. இன்றைக்கி ஏழு பர்சன்ட் உனக்கு இருக்கா சீட்டு மக்கள் தொகையில், இந்திய மக்கள் தொகையில்? அவனுக்கு பதினாலு இருக்கா, நாளைக்கு அவனுக்கு பதினாலு, உனக்கு ஏழு. இதில் என்ன மாற்றம் வந்துட போகுது? ஸோ எப்படியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் நான் நடத்த முடியும். டீலிமிட்டேஷனுக்காக பண்ணோங்கிறது இல்லை. நான் ஒரு வருடத்துக்கு தள்ளி வைக்கலாம், இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதுக்கு தள்ளி வைக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் தான் நான் அடுத்த மக்களவை தேர்தல் வரப்போகுது. அதுக்குள்ளே தானே நான் உமன்ஸ் ரிசர்வேஷனை முதல்ல டிசைட் பண்ணணும். அதுக்காக தானே நான் இந்த சென்சஸே எடுக்கிறேன். இல்லைன்னா முப்பத்தொன்னுலேயே நான் எடுத்தால் போருமே, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே. ஸோ இவர் அவசரப்படுறது எல்லாமே எதுக்குன்னா ஆளைக்கு அப்படி. ஆனால் நான் நான் வந்து ஒரு விஷயத்தை எதிர்பார்க்குறேன், நீங்கள் சிரிக்கக்கூடாது. அறுபது வருடத்துக்கு ஒரு முறை சுனாமி வரும் தமிழ்நாட்டில்.
ரெண்டாயிரத்தி டேஷில் வந்துருச்சு, ரெண்டாயிரத்தி டேஷில் வரப்போகுது, அப்படி வந்தால் ரெண்டரை லட்சம் கோடி எனக்கு நிவாரணம் வேணும், எவ்வளோ கொடுப்பீங்க அப்படின்னு நிர்மலா சீதாராமன் அம்மாவை ஸ்டாலின் ஐயா நாளைக்கு கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிர்மலா சீதாராமன் அம்மா டேபிளில் உட்காந்து எப்படி கணக்கு போட்டு இந்த ரெண்டரை லட்சம் கோடி எப்படி வரும்? ஏன்னா ரெண்டாயிரத்து அறுபத்தி ஆறில் தான் எனக்கு தெரிஞ்சு சுனாமி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அறுபது வருடத்துக்கு ஒரு முறை வரும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இந்த மாதிரி பூதங்களை கிளப்புவதற்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. இந்த மடைமாற்ற வேலையெல்லாம் உங்களை நம்பி இருக்கிற காட்சி ஊடகங்கள்கிட்ட போய் சொல்லுங்கள். உங்கள் டிவியில் நெறியாளர்கள்னு உட்காந்துருக்காங்களா அவங்கக்கிட்ட போய் சொல்லுங்கள். எங்களை மாதிரி அறிவாளிகளுக்கு இதில் வேலை இல்லை.
திமுக நிர்வாகிகளுக்கு எதிர்பாராத விதத்தில் ஏதாவது விபத்து ஏற்பட்டு விட்டால், இறந்து விட்டால் அவர்களுக்கு வந்து பத்து லட்சம் நிவாரணமாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி திமுக தலைவர் தமிழக முதல்வர் அறிவித்திருக்கிறார்.
அருமையான விஷயம். ஆனால் மோடி வந்து அப்படி பார்க்கல, இந்தியர்கள் இறந்தாலே கொடுத்துட்றேன்ட்டார். ஏன்னா அவருக்கு இந்த திமுக அதிமுக என் புள்ள என்னுடைய பேரை நான் தான் மன்னராட்சி, நீ எல்லாம் குறுநில மன்னர்கள் அப்படிங்கிற மாதிரி பேதம் கிடையாது. ஸோ அவர் ஏற்கனவே அறிவித்து அதெல்லாம் பண்ணியிருக்காரு. திமுகக்காக நீங்கள் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை என்னை பொறுத்த வரைக்கும். இல்லைனாலுமே நீங்கள் அதை பண்ணிக்கிட்டு தான் இருக்கீங்க. கள்ளச்சாராயம் குடிக்கிறவனுக்கெல்லாம் இருபத்தேழு லட்சம் கொடுக்குறீங்க. அப்போ திமுக ஆளுக்கு நீங்கள் வந்து நாற்பது லட்சமே கொடுக்கலாம், தப்பே கிடையாது. கள்ளச்சாராயத்தை குடிப்பதை விட கேவலமான ஒரு விஷயம் ஒரு திமுகவில் பணிபுரிவது அப்படின்னு மக்கள் சொல்லுவாங்க. அப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு நீங்கள் நாற்பது லட்சம் கூட இழப்பீடு கொடுக்கலாம் என்னை பொறுத்த வரைக்கும். ஆனால் நல்ல விஷயம், ஒரு தலைவன் தன்னுடைய கட்சியில் இருக்கிறவங்களுக்கு நான் இன்சூரன்ஸ் கொடுக்குறேன்னு சொல்கிறது நல்ல விஷயம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
சிந்தூர் நடவடிக்கையின் போது ஒரு டொனால்ட் ட்ரம்ப் கிட்ட இருந்து வந்த ஒரு போன் காலுக்கே வந்து சரண்டர் ஆகிவிட்டார் மோடி அவர்கள் அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தி வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு எப்படி பாக்குறீங்க?
சோரஸ் கிட்டேருந்து வந்தால் தானே பிரச்சனை. ராகுல் காந்தி சோரஸ் சொன்னதே கேட்டுட்டு இருந்தார். பார்த்துட்டு இருக்கிற மக்களுக்காக சொல்கிறேன், வீரப்பனுக்கு வீரப்பன் சொல்கிறத கேட்குறதுக்கும் நம்ம இன்ஸ்பெக்டர் இருந்தார் இல்லையா, அவரை கைது ப வீரப்பனை கைது பண்ணார்.
பிரபாகரன் பிரபாகரன்
அவர் பேர் என்ன மறந்து பாருங்கள், எவ்வளோ நல்ல பேரெல்லாம் நம்ம மறந்துடுறோம். மிகப்பெரிய அற்புதமான இன்ஸ்பெக்டர். அவர் சொல்கிறத கேட்குறதுக்கும் இல்லை இல்லைங்க, நம்ம வீரப்பனை கொன்னவர் சொல்.
பிரபாகரன் அஜி. ம்.
ஸோ அவரை தான் நா நாடார்னு சொல்லி அவருடைய சாதியை கண்டுபிடிச்சி நம்ம ஆர்எஸ் பாரதி அவர்கள் சொன்னார். மன்னிச்சிருங்க சார், உங்கள் பேரை மறந்ததுக்கு மன்னிங்க, மன்னிச்சிருங்க. ஸோ அவரை சொல்கிறது கேட்குறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ராகுல் காந்தி சோரஸ் சொன்ன பேச்சை கேட்டவர். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ட்ரம்ப் வந்து இதை பற்றி பேசுறதுக்கு அவருக்கு அருகதையே கிடையாது. அவர் வித்த ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன்ஸ், அதாவது ஏவுகணைகளோ அல்லது இதுவோ மோசமாக தன்னுடைய வேலையை செஞ்சிருச்சு, வெளிக்காட்டுருச்சுன்னு பயந்து போய் தான் அண்ணன் வந்து பாகிஸ்தானை கூப்பிட்டு முதல்ல நிறுத்து உன் வேலையை பாருன்னு சொன்னார்.
பாகிஸ்தான்ல இருந்து தான் அழைப்பு வந்து இந்தியாவுக்கு வந்தது. ஐயா நாங்கள் தப்பு பண்ணிட்டோம், நீங்கள் இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கீங்கன்னு எங்களுக்கு தெரியாது, நாங்கள் நேரு குடும்பம் தான் ஆட்சி செய்யுதுன்னு தெரியாமல் நினச்சிட்டோம், காங்கிரஸ் தான் ஆட்சி செய்யுதுன்னு நினச்சிட்டோம், நானூறு பேரை கொன்னோம் ரெண்டாயிரத்தி பதினெட்டில், அப்போ ஒரு மண்ணும் நடக்கலை. அங்கேருந்து ஒருத்தர் கோட் சூட்லாம் பண்ணிட்டு வந்து எங்களுக்கு போட்டு வந்து எங்ககிட்ட பேசிட்டு தான் போனார். ஆனால் நீங்கள் இப்படி தாக்குவீங்கன்னு எனக்கு தெரியலன்னா காலில் விழுந்துக்கிறேன், தயவு செஞ்சு விட்டுருங்கன்னு சொன்னது பாகிஸ்தான். ஸோ ராகுல் காந்தி இந்த மாதிரிலாம் ஏதாவது உளரணும்னு முடிவு பண்ணாருன்னா அது அவருடைய பிரச்சனை. அவர் சொன்னால் சிரிப்பதற்கு ஒரு கூட்டம் இருக்குது, அதுக்கு கைத்தட்டுவதற்கு ஒரு கூட்டம் இருக்குங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது.
சசி தரூரே சிரிச்சிருந்தார் அதை.
இல்லை இல்லை, யாராக இருந்தாலும் அவங்க அறிவு சார்ந்து பார்க்கக்கூடிய யாராக இருந்தாலும் என்ன நடந்ததுன்னு எல்லாருக்கும் தெரியும். ஒரு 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 ட்ரம்ப் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்தை சொல்கிறாருன்னா நான் ஏன் கேட்கணும்? என்னுடைய ஏற்றுமதி என்னுடைய இறக்குமதியை விட அதிகம் அமெரிக்காவில், நான் ஏன் அதை பற்றி கவலைப்படணும்? இப்போ உங்ககிட்டேருந்து நான் இறக்குமதி அதிகமாக பண்ணுறேன், ஏற்றுமதி கம்மின்னா உங்களோட நான் தகராறு பண்ணேன்னா எனக்கு அந்த இறக்குமதி வரலைன்னா எனக்கு பாதிப்பு வரும். அமெரிக்காவுக்கு நான் தான் அதிகமாக அனுப்புகிறேன், அப்போ நான் ஏன் அந்த நாட்டை பற்றி கவலைப்படணும்? உலகத்திலே கடன்கார நாடு அமெரிக்கா. உங்களுடைய இந்த டாலரை வச்சுட்டு பெட்ரோல் வாங்கணுங்கிற அவசியம்லாம் எனக்கு கிடையாதுன்னு சொன்னது மோடி. உன்கிட்டேருந்து வாங்கணுங்கிற அவசியம் எனக்கு இல்லை, நான் ருஷ்யா கிட்டேருந்து வாங்கிக்கிறேன், நீ உக்ரைன் சண்டை போட்டதுக்காக நீ வந்து சாங்ஷனை கொடுத்தினாலும் நான் ருஷ்யாவிலேருந்து வாங்குவேன்னு சொன்னது மோடி. அவ்வளோ தெள்ள தெளிவான ஒரு ஆண்மகனை பார்த்து, ஆண்மகன்னு சொல்கிறத விட ஒரு வீரனை பார்த்து நீங்கள்லாம் பேசுவீங்கன்னா சிரிப்பு தான் வருது.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி ஜி.